உங்களின் மனம் வென்ற விஜய் நட்சத்திரங்களின் பிரம்மாண்ட விருது விழா. திறமைகளுக்கு அங்கீகாரமாக கிடைத்த மகத்தான விருதுகள். விஜய் நட்சத்திரங்களின் உணர்வு பூர்வமான தருணங்களோடு பிரம்மாண்டமாக அரங்கேறிய tenth annual Vijay television awards உங்கள் விஜயில். அண்மையில தான் விஜய் டிவில ஒளிபரப்பாக இருக்கிற விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ், அதாவது tenth annual Vijay television awards வந்து கோலாகலமா அரங்கேறி இருந்தது. இந்த விருது வழங்கும் விழாவுல யார் யாருக்கு என்னென்ன விருதுகள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோல பெஸ்ட் கேட்டகரியில யார் யார் என்ன விருது வாங்கியிருக்காங்கன்றத பத்தி மட்டும் நம்ம முத பார்க்கலாம். Best director non prime Manoj for Dhanam. Best family for Pandian Store season two. Best villain Shilpa for Aha Kalyanam. Best mother for Nirosha, Pandian Store season two. Best son Naveen Kumar for Chinna Marumagal. Best father Stalin Muthu for Pandian Store season two. Best hero Vetri Vasanth for Siragadikka Aasai. Best character female Saranya for Pandian Store season two. Best heroine Gomathi Priya for Siragadikka Aasai. Best serial for Siragadikka Aasai. Best child artist Ashwin for Siragadikka Aasai. Best பாட்டி we are Thilagam for Chinna Marumagal. Best comedian pair Pugazh Qureshi. Best Marumagal Shweta for Chinna Marumagal. Best director prime time Kumaran for Siragadikka Aasai. Best writer Priya Thambi for Baakiyalakshmi. Best comedian Ambani Shankar for Thanga Magal. Best character male Munna for Ayyanar Thunai. Best D O P R S Saravanan for Ayyanar Thunai. இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் பெஸ்ட் கேட்டகரியில யார் யார் என்ன விருது வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம். இப்ப பார்க்க போறது அதர் கேட்டகரியில யார் யார் என்ன விருது வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். Favourite pair Swaminathan Lakshmi Priya for Mahanadhi. Budding young pair Akash Shalini for Pandian Store season two. Find of the year male Aravind Seju for Ayyanar Thunai. Find of the year female Madhumitha for Ayyanar Thunai. Achievement award for long running Baakiyalakshmi. இப்ப பார்த்தவங்க எல்லாருமே வந்து விஜய் டிவில ஒளிபரப்பாக இருக்கிற இந்த tenth annual Vijay television அவார்ட்ஸ்ல award வாங்கியிருக்காங்க. பெஸ்ட் கேட்டகரியில இருக்கிறத நம்ம இப்ப பார்த்தோம். ஃபேவரட் கேட்டகரியில யார் யார் என்ன விருது வாங்கியிருக்காங்கன்றத நம்ம விஜய் டிவில பார்த்து மகிழலாம். இந்த பட்டியல்ல உங்களுக்கு பிடிச்சமானவங்க விருது வாங்கியிருக்காங்களா? வாங்கி இருந்தாங்கன்னா மறக்காம கீழே comment ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களின் மனம் வென்ற விஜய் நட்சத்திரங்களின் பிரம்மாண்ட விருது விழா. திறமைகளுக்கு அங்கீகாரமாக கிடைத்த மகத்தான விருதுகள். விஜய் நட்சத்திரங்களின் உணர்வு பூர்வமான தருணங்களோடு பிரம்மாண்டமாக அரங்கேறிய tenth annual Vijay television awards உங்கள் விஜயில்.